இந்த பாவி பசங்க திருட்டு போய் தாங்க திரியு பைடு கோழி உங்க ரெண்டு பேரும் கண்ட முட்ட படுவை இனிமே நாம கோழி கறி இந்த ரெண்டு பசங்கள ஊரே விட்டே தறக்கணும் இங்க பொறந்து ஊர்கா ஊர்னா இங்கேயே திரிய சொல்லுடா பக்கதுர்ல திரட்றா பக்கதுர்லயே வேற எங்கயா திரிய இந்த பாரு கொஞ்ச நேரம் இங்க நின்னிங்க நீங்க ரெண்டு பேரும் போட்டுக்கறானே காட்டிக்கிட்ட அனுப்பு ஊடி அங்க பசங்க அப்பா உள்ள இப்ப என்னடா பண்றது.

ஒரே டம்ளர்ல குடிச்சோம் ஒரே பாத்ரூம்ல குளிச்சோம் ஒரே தட்டை சாப்பிட்டோம் ஒரே லாரில ஏறணும் ஒரே ஒரு மோதரத்தை ஊறிட்டு போயிட்டான் அது சரி நீங்க எங்க எங்க வந்தீங்க நான் சம்பந்தி விட்டு சமையல் காரன் இன்னும் கொஞ்ச நாள் எங்க செட்டில் ஆப்றேன் சமையல் காரன்ன்றீங்க போட்டோ ஷூட் கையில மாட்டிட்டீங்க ஏய் அதெல்லாம் பார்க்க கூடாது தள்ளுமே

போயிடுவேன் <laughs> <laughs> <laughs>

முதல்ல நாய் குட்டிட்டு போ அம்மா ஷட் ஆப் நாளைக்கு மெடிக்கல் செக் அப்காக டாக்டர் ராம் பிரசாத் வீட்டுக்கு வர்றா ஃபோன் பண்ணாரு வீட்ல டாக்டர் இருக்கும்போது ஏன் ஆன்டி வேற டாக்டர் கூப்பிடுறீங்க அவர் எங்க ஃபேமிலி டாக்டர் ஓ நல்ல டாக்டரா ஆமா கரெக்ட் இந்த காலத்துல புதுசா வர டாக்டர்ல நம்பவே கூடாது எப்படியோ பாஸ் பண்ணிடுறாங்க அதுக்கு அப்புறம் லைசென்ஸ் மாதிரி ஸ்டெத்தோஸ்கோப்ப கழுத்துல மாட்டிடுறாங்க யூ ஆர் ஆல்வேஸ் கரெக்ட் ஆன்டி முதல்ல நாய் குட்டிட்டு போ போறேன் யோ அம்மா நான் தோணுமே எதுக்கருத்து கொடுக்கணும் முதலாளி எல்லாம் ரெடி வாங்க வாங்க முதலாளி வாங்க

லேட்டி மீமா நாயோட வந்துட்டாங்க நாய் கோழி பாத்துருச்சு நாய் குளைக்க நான் மரல நாய் குளைக்க நான் நாய் குளை இப்ப நாயிட்ட போகாத அடிச்சுடுறாங்க எஸ்

ஆமா அங்க நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்க என்ன விட பெரியடா நிறைய டிப்ஸ் கிடைக்கும் ஆமா நான் இங்க இருந்து அங்க போய்ட்டா என் ஆட்டோ அக்கவுண்ட்ஸ்லாம் யார் பாத்துபா நீங்க ஒன்னு செய்ங்க நீங்க சும்மா தான இருக்கீங்க என்ன ஆட்டோ சொல்றியா உங்களுக்கு லைசென்ஸ் டெய்லி ஆட்டோ நீ எனக்கு

ஐயாட்ட சொல்லி இன்னைக்கே உன் சீட்டை கிளிக்கல நான் மண்ணாங்கட்டி மகன் ரங்கலடா என்ன நீ உன்ன ஐயா ஐயா நீ மச்சி நிக்கற என்னிக்கா ஒரு நாள் நீ அம்மா கல மாட்ட போற நீ ஏன் குளோஸ்ட் உன் ஐயா உன் குளோஸ்ட் மண் வாசனே மார்க்க முல்ல டாலிங் பள்ளி அரச நம்பி இந்த புருஷன கை விட்றாத நீ கவலைப்படாத டாலிங் நம்ம கல்யாணம் பண்ணிக்கின டெல்லி பாம்பே துபாய் ன போய்லாம் அங்க 100 ரூபாய் அடைச்ச வித்துறவாடா என்னடா அவ்ளோ சீப்பா நினைச்சானா 200 ரூபாய் தான் நான் விப்பேன் பத்தியா உன்னை சொல்லிட்டான் அதனால என்ன கல்யாணம் பண்ணிட்டு அனிமனுக்கு 300 வருவோம் கார் வரைக்கும்

அவனை பிடிக்குதா இவனை பிடிக்குதா யாராவது ஒரு ஆள் சொல்லு ரெண்டு பேரையும் பிடிக்கும் யாரு புத்திசாலியா அவங்க தான் கட்டிக்குவேன் அப்படின்னா அவன் கதை சொல்றேன் அதை யாரும் விடுவிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த பொண்ணு அது மட்டும் இல்ல நானே பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுப்பேன் ஒரு ஊர்ல ஒரு தேவிடன் ஒரு குருடன் ஒரு ஊமை மூணு பேரும் செய்த மாட்டாங்க இந்த குருடனுக்கு அழகான பொண்டாட்டி செவிடனுக்கு ரொம்ப நாளும் அவன் மேல ஆசை தவடிச்சுக்கிட்டே இருந்தான் யாரும் இல்லாத நேரத்துல எடுத்துக்கிட்டான்